வணக்கம் யுவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது நாகப்பட்டினம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ரெண்டு தான். இதுல சேலை கட்டியிருக்க சிவன், பெருமாளோட பாதத்தை தாங்குற தாயார். இந்த கோவில்ல நாம வழிபாடு செஞ்சா நம்மளுக்கு மறுஜென்மமே கிடையாது. இந்த கோவில்களும் இதுல இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா நாம பார்க்க போறது மயிலாடுதுறையில இருக்கிற மாயூரநாதர் கோவில். இந்த கோவில்ல அம்பாள் மயில் வடிவத்துல சிவனை வழிபாடு செஞ்சிருக்காங்க. சம்பந்தரும் நாவுக்கரசரும் பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இங்க கோவிலோட பிரகாரத்துல அனவித்யாம்பிகை அப்படிங்கிற பேர்ல லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்துக்கு சிவப்பு நிற சேலை தான் கட்டுறாங்க. அடுத்து நீடூர்ல இருக்கிற சோமநாதர், நண்டு பூஜை பண்ணிய சிவன் இவர். சுந்தரரும் நாவுக்கரசரும் பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த லிங்கத்துல நண்டு ஐக்கியமான துளையும் இருக்குது. மூணாவது சிக்கல்ல இருக்கிற சிங்காரவேலன். இங்க இருக்கிற முருகனுக்கு அம்பாள் கிட்ட வேல் வாங்கும் போது வேர்க்கவும் செய்யுது. இங்க இருக்கிற சிவன் நவநீதேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். நாலாவது தலைஞாயிறுல இருக்கிற குற்றம் பொறுத்த நாதர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவனை பத்தி சம்பந்தரும் சுந்தரரும் பாடல்கள் பாடியிருக்காங்க. குழந்தை பாக்கியத்துக்காகவும் குழந்தை பிறந்து இறந்தவங்க நல்லபடியா குழந்தை பிறக்கிறதுக்காகவும் இங்க வந்து வேண்டிக்கலாம். இந்த கோவில்ல நாம எந்த ஒரு நல்ல செயல் செஞ்சாலும் ஒண்ணுக்கு பத்து மடங்கா பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இங்க எழுபத்தி ரெண்டு மகரிஷிகளும் சிவனை வணங்கி முக்தி அடைஞ்சிருக்காங்க. அதனால இங்க வழிபட்டா நம்மளுக்கு மறுஜென்மம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து செம்பொன் சீ கோவில்ல இருக்கிற பேரருளாளன், திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கிறதுக்காகவும் வறுமை நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்து பெருமாளை பக்தர்கள் வழிபாடு செய்யறாங்க. அடுத்து சீர்காழியில இருக்கிற திருவிக்ரமன் பெருமாள் உலகளந்த பெருமாள் கோலத்துல இங்க காட்சி தராரு. இவரோட பாதத்தை இங்க இருக்கிற தாயார் லோகநாயகி தாங்கிறதா சொல்றாங்க. அடுத்து திரு இந்தலூர்ல இருக்கிற பரிமள ரங்கன் பெருமாள் இங்க சயன கோலத்துல காட்சி தராரு. திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். எட்டாவதா பார்க்க போறது திருவாவடுதுறையில இருக்கிற கோமுக்தீஸ்வரர் கோவில். சம்பந்தர், அப்பர், சுந்தரரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இங்க பெரிய நந்தி சிலை இருக்குது. திருமண தடை புத்திர பாக்கியத்துக்காக பக்தர்கள் இங்க வேண்டிக்கிறாங்க. சம்பந்தருக்கு சிவன் பொன் கொடுத்த தலம் இது.
அடுத்து வைகுண்ட விண்ணகரத்துல இருக்கிற வைகுண்டநாதர் கோவில் பரமபதத்துக்கு சமமான தலம். வைகுண்டத்துல பெருமாள் எப்படி தேவர்களுக்கு காட்சி தராரோ அதே மாதிரி இங்க பக்தர்களுக்கு இந்த தலத்து பெருமாள் காட்சி தராரு. அடுத்து திருப்புகலூர்ல இருக்கிற வர்த்தமானீஸ்வரர் கோவில். நாவுக்கரசர் முக்தி அடைந்தது இந்த தலத்துலதான். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். முருகநாயனாரோட அவதார தலமும் இதுதான். அக்னி பகவான் இந்த தலத்து சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. இங்க இருக்கிற நவகிரகங்கள் எல்லாமே டா வடிவ வரிசையில அமைஞ்சிருக்காங்க. பதினொன்னு சீர்காழியில இருக்கிற சட்டைநாதர் கோவில். சம்பந்தர் மாணிக்க வாசகரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இங்க சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவுல சம்பந்தரோட சன்னதி அமைஞ்சிருக்குது. இங்க அஷ்ட பைரவர்களுக்கு தனி சன்னதியும் இருக்குது. பன்னெண்டு சாயாவனத்துல இருக்கிற சாயா வனேஸ்வரர் கோவில். அப்பர் சம்பந்தரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இயற்பகை நாயனார் பிறந்து முக்தி அடைந்தது இங்கதான். இந்த கோவில்ல முருகன் வில் ஏந்தியபடி போருக்கு புறப்படும் கோலத்துல காட்சி தராரு. அடுத்து திருக்கோலக்கால இருக்கிற சப்தபுரீஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற அம்பாள் பெயர் ஓசை கொடுத்த நாயகி. வாய் பேச முடியாதவங்க இங்க இருக்கிற அம்பாள் கிட்ட வேண்டி அங்க வழிபாடு செய்யப்பட்ட தேனை தினமும் சாப்பிட்டா பேச்சு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சம்பந்தருக்கு சிவன் இங்கதான் தாளத்தை கொடுத்தாரு. அந்த தாளத்துக்கு இந்த அம்பாள் ஓசையும் கொடுத்தாங்க. அடுத்து திருப்புன்கூர்ல இருக்கிற சிவலோக நாதர் கோவில். இந்த கோவில்ல தான் சிவன் நந்தனாருக்காக நந்திய விலக சொன்னாரு. கடைசியா நாம பார்க்க போறது திருநாங்கூர்ல இருக்கிற புருஷோத்தமன் கோவில். திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். திருமங்கை ஆழ்வார் இங்க இருக்கிற பெருமாளை ராமரா நினைச்சு மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய கோவில்களோட பாகம் ஒன்னோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.